மேற்காக விநாயகபுரம் கோரை கிளப்பினை எல்லையாகவும் கிழக்காக வங்கக்கடலினை எல்லையாகவும் கொண்டு திருக்கோயில் தென்னந்தோட்டத்தின் மத்தியில் குடிகொண்டு தொன்று தொட்டு மக்களினால் மங்கைமாரி என்று அழைக்கப்பட்டு வருகின்ற திருக்கோவில் ஸ்ரீ மங்கமாரி அம்மாளின் உற்சவமானது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை கதவு திறத்தலுடன் ஆரம்பமானது. இக்கோயில் மங்கமாரியம்மன் ஆலயத்தின் திருக்குளிர்ச்சி உற்சவமானது அதிகாலை கதவு திறத்தலுடன் ஆரம்பமாகி பதினொன்று ஆயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கதவு அடைத்தலுடன் நிறைவு பெற உள்ளது. கிழக்கிலங்கையில் காணப்படுகின்ற அம்மன் வரலாற்றில் ஒரு நாள் மாத்திரம் அம்மனுக்கு பக்தி பூர்வமாக சடங்கு இடம்பெற்று மிகவும் பக்திமயமான ஒரு வரலாற்றினை கொண்ட ஆலயமாக திருக்கோயிலில் ஸ்ரீ மங்கமாரியம்மன் ஆலயமானது காணப்படுகிறது. இவ்வாலயத்தினை பொறுத்தமட்டில் கிழக்கிலங்கையில் காணப்படுகின்ற மிகவும் எழில் மிகுந்த ஆலயமாக காண எதிர்வருகின்ற பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டாம் சடங்குடன் அம்மனின் உற்சவமானது இனிதே நிறைவு பெற உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய இந்த பக்தி பூர்வமான ஸ்ரீ மங்கமாரி அம்மாளின் தரிசனத்தை உங்களுக்கு நேரடியாக நாங்கள் பதிவிடுகிறோம். எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அம்பாளை மூன்றாம் வீதி உலாவுக்காக சப்புரத்தில் ஏற்றும் காட்சியை தற்பொழுது தரிசிக்கப் போகின்றீர்கள். பக்தர்கள் புடைசூழ மூன்றாம் வீதி உலாவுக்காக ஸ்ரீ மங்கைமாரி அம்பாள் முத்துச்சப்புரம் ஏறும் காட்சியினை நாங்கள் இப்போது தரிசித்துக் கொண்டிருந்தோம். பக்தர்கள் கடல் அலையென திரள் திரளாக அம்பாளை தரிசிப்பதற்காக கோயிலில் கூடிக்கொண்டிருக்கின்றார்கள். இனி நாங்கள் அம்பாளின் ஆலயத்தினை சுற்றி வணங்க உள்வீதிக்கு செல்ல போகின்றோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அம்பாளின் தரிசனத்துக்காக உள்வீதிக்கு போவோம்.
நாங்கள் முதலில் விநாயக பெருமானை வணங்கிவிட்டு கோயிலை வலதுபுறமாக சுற்ற ஆரம்பிக்கின்றோம். அங்கு பக் பக்தர்கள் கோயிலை சுற்றி வணங்கிய வண்ணம் இருக்கின்றார்கள். தங்களது குறைகளை அம்பாளிடம் சொல்லி வேண்டுதல் செய்கின்றார்கள். பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்துவதற்காக காவடி எடுத்து வருவதை நாங்கள் பார்க்க பார்க்கின்றோம். அம்பாளை மனமுருக வேண்டி பக்தர்கள் செல்கின்றார்கள். இறுதியாக நாங்கள் பைரவர் ஆலயத்துக்கு முன்பு வந்திருக்கிறோம். அங்கு கா காவடிகள் தூக்கிய வண்ணம் ஆடிக்கொண்டு நிற்கிறார்கள்.
மோட்சமிழந்த தங்கராசா, மோட்சமிழந்த வள்ளியம்மை, மோட்சமிழந்த சின்னராசா ஆகியோர் பேரில் ஆலய திருப்பணிக்காக நவராசா ராஜேந்திரன் ஆலய ஆகியோரின் பேரில் ஆலய திருப்பணிக்காக தங்கைபுரம் ஆகியோரின் பேரில் ஆலய திருப்பணிக்காக ஐநூறு ரூபாயினை அன்புடையாக வழங்கியிருக்கின்றார்கள்.
பக்தர்கள் பூசை தட்டுக்களை கொடுப்பதற்காக
அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல பகவான் வேண்டி நாங்கள் வேண்டுகின்றோம்.
நெறியாக நிற்கும் காட்சியினை தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
சரி அன்பு உறவுகளே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நாங்கள் நினைக்கிறோம். மற்றும் ஒரு பதிவில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.